Hello friends, welcome to Gomathi's Kitchen. என்னை நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். உடனடியாக செய்கிற மாதிரியான கார கொழுக்கட்டையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கார கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த அவல் ஊற வைக்கிற டைம் மட்டும்தான், மற்றபடி செய்கிறது ரொம்ப வேலை வந்து கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு டிஃபனுக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த கார கொழுக்கட்டையும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக முதல்ல அவல் ஊற வச்சுக்க போகிறோம். இதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கிறேன். அவல்லையே கெட்டியான அவல், மெல்லிசாக ஒரு அவல் கிடைக்கும். எது வேணால் பயன்படுத்திக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த வெள்ளை அவலுக்கு பதிலாக சிகப்பு அவல்லையும் செய்யலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இது ரெண்டு தடவை கழுவிக்கோங்க. இந்த கழுவுன அவலில் வந்து நம்ம ஊற வைக்கணும். அதை ஊற வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மோர் ஊற்றி ஊற வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி மோர் ஊற்றி ஊற வைக்கிறப்ப ரொம்ப நல்ல டேஸ்டாகவும் உடம்புக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இதை ஊற வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு மோர் தேவைப்படும். அந்த அவல் முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா ஊறினதுக்கப்புறம் எல்லாம் உறிஞ்சி உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. ஊறினதுக்கப்புறமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான தாளிப்பெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு பொழிய ஆரம்பிக்கிற சமயத்தில் உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடலை பருப்பும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ போட்டிருக்கிற கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வர மாதிரி மிதமான தீயிலேயே வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு செவந்துருச்சு இல்லையா? இந்த சமயத்தில் இதில் மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு பாதி பெரிய வெங்காயம் நறுக்கினது சேர்த்துருக்கிறேன். மெஷரிங் கப்பில் ஒரு முக்கால் கப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து இந்த வெங்காயம் லைட்டாக மட்டும் வதக்கி விடுங்க, முழுசாக வேகணும்னு அவசியம் இல்லை. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன்.
இப்போ இதோடையே சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இந்த வெங்காயம் மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இதை எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக இந்த அவல் வந்து மோரில் ஊறி இருக்குது. இப்போ எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அந்த மோரை வந்து அந்த அவல் உறிஞ்சி நல்லா கெட்டியாக உங்களுக்கு வந்திருக்கும். குழ குழப்பெல்லாம் இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இதை லைட்டாக மசிக்கிற மாதிரி பரட்டி விடுங்க. இதை பரட்டிக்கிட்டு இருக்கப்பயே இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே துருவின தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இதிலே வந்து நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம், கடுகு, உளுத்தம் பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து லைட்டாக மசிக்கிற மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப மாவு மாதிரி பிசைஞ்சிட வேண்டாம். இப்போ இதில் எதுவும் தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாங்க. அந்த ஈரப்பதத்திலே மசிச்சு விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா மசிச்சு கொண்டாந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொழக்கட்டைக்கு ஏற்ற மாதிரி எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வேக வைக்காமையும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆவியில் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் சூடாக சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த kolukattai வேக வைக்கிறதுக்காக இட்லி சட்டியில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி சூடாயிடுச்சுங்க. இட்லி தட்டில் நம்ம இந்த பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்தால் போதும். இது ஏற்கனவே வெந்தது தான், ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. அந்த கொழுக்கட்டை சூடு ஏறுனா போதும். நல்லா சுட சுட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆறி போனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மோர் வாசனையோட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கணும். அதுக்கு ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அதே அளவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிதமான தீயில வேர்கடலை கடலைப்பருப்பு ரெண்டும் நல்லா செவந்து வர மாதிரி பொறுமையாக வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை கடலைப்பருப்பு ஒரு முக்கால்வாசி வறுபட்டிருக்குது. இந்த சமயத்தில் இந்த சட்னி காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, நான் வந்து ஒரு ஒன்பது வரமிளகாவும் கலருக்காக நாலே நாலு காஷ்மீரி மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை சேர்த்துட்டு இதையும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்க வேர்கடலை, கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாமே நல்லா பக்குவமாக வறுபட்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் எண்ணெயை வடிச்சிட்டு மட்டும் மற்ற எல்லா சாமான்களையும் எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாமான்களும் ஒரே மாதிரி நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடுங்க. அதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே மற்ற சாமான்கள் எல்லாமே நம்ம இந்த இருக்கிற எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டை வந்து நான் பாதியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நறுக்கினது ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற பூண்டு வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இதில் நல்லா வாசனைக்காக கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை இலைகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். ரொம்ப புளி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை பிச்சு போட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புளி கருவேப்பிலை ரெண்டும் சேர்ந்து இன்னும் நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ ஓரளவு நல்லா எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் சீரகம் சீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். அதில் இருக்க அந்த கெட்டி பகுதியை எடுத்துட்டு நறுக்கினதோட அளவு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் போட்டுட்டு இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுல கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கிறேன். இதை போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம வேர்கடலாம் வறுத்தோம் இல்லையா, அப்பயே போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சட்னி அரைக்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல வறுத்த சாமான்கள், அதாவது வரமிளகா, வேர்கடலை, கடலைப்பருப்பு அதை மட்டும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக பொடிக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியமாக நல்லா வந்து உடச்சி எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ இதில் வந்து நம்ம வதக்கின சாமான்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வெங்காயம், தக்காளி, அந்த சாமான்கள்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைக்க வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இது ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிங்கன்னா சட்னி நல்லா இருக்காது, மாவு மாதிரி இருக்கும். இதில் தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு எல்லாம் நல்லா பொரிய விட்டு சவக்க விட்டு சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த கொழுக்கட்டையும் சட்னியும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.